அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் kuberagasiyam. நான் உங்கள் kuberaharshaji. இன்றைய பதிவு ஆடிப்பூர நாயகி ஆண்டாள், ஆடிப்பூரத்தை பற்றிய ஒரு பதிவு. ஆண்டாளின் அவதார தினமான ஆடிப்பூரம் அன்று ஸ்ரீவில்லிபுத்தூரில் தேர் திருவிழா நடைபெறும். தமிழகத்தின் மூன்றாவது பெரிய தேராக கருதப்படும் இதில் சுமார் 1000 தேவதேவியர், ரிஷிகள், முனிவர்கள் ஆகியோரது உருவங்களுடன் மகாபாரதம், ராமாயண காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த தேரை வடம் பிடிக்க 3000 ஆட்களாவது வேண்டும். வானா மாமலை ஜீயரால் வழங்கப்பட்ட இந்த தேரில் திருவிழாவன்று ஆண்டாளும் ரங்கமன்னாரும் எழுந்தருளி வீதி உலா வருகிறார்கள். ஆண்டாளின் அழகுக்கு அழகு சேர்ப்பவை ஆண்டாள் கிளியும் கொண்டையும். இலைகளால் கட்டப்பட்ட கிளி பிரசாதம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் விசேஷம். ஆண்டாள் உற்சவமூர்த்திக்கு தினமும் மாலையில் இலைகளால் செய்யப்பட்ட கிளி சாற்றப்படுகிறது. இந்த கிளி செய்வதற்கு தேவையான மரவள்ளிக்கிழங்கு இலைகள், மாதுளம் பூக்கள் மற்றும் குச்சிகள் முதலானவை திருப்பூர நந்தவனத்தில் வளர்க்கப்படுகின்றன. இந்த நந்தவனம் வடபெருங்கோயிலுக்கும் ஆண்டாள் கோயிலுக்கும் இடையே உள்ளது. மாலை கைங்கரியத்துக்காக பெரியாழ்வாரால் ஏற்படுத்தப்பட்ட நந்தவனம் இங்கே ஆடிப்பூர நன்னாளில் அவதரித்தார் ஆண்டாள். இதனை நினைவு கூறும் விதமாக மாதந்தோறும் பூர நன்னாளில் ஆண்டாள் இங்கே எழுந்தருள்கிறார். பெருந்திருவிழாவின் போது மண்ணெடுத்தல் நிகழ்ச்சியும் இங்கு நடைபெறுகிறது. கிளி கட்டும் வம்சாவளியினர் நந்தவனத்திலிருந்து இலை மற்றும் பூக்களை பறித்து கிளி கட்டும் பணியை செய்கின்றனர். இவ்வாறு ஆண்டாளுக்கு சாற்றப்பட்ட கிளிகள் மறுநாள் காலை வேண்டியவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. ஆண்டாள் ஏந்திய கிளியை வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் திருமண பாக்கியம் மற்றும் மகப்பேறு வாய்க்கும் என்பது நம்பிக்கை. மேலும் ஆண்டாளை பற்றி திருமலை திருப்பதியிலும் திருப்பதி புரட்டாச பிரம்மோற்சவத்தின் போது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளின் மாலை திருப்பதிக்கு செல்லும். ஆண்டாள் மாலையை திருவேங்கடவன் ஏற்றுக்கொள்ள அவரின் அருட்பிரசாதமாக புடவை ஒன்று ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த ஆண்டாளின் திருச்சக்கரத்திலிருந்து சமர்ப்பித்து ஆராதனை செய்வர். அதே போல சித்திரை மாத திருவிழாவையொட்டி திருமால் ஜோலையில் அழகர் பெருமாளுக்கு ஆண்டாள் மாலை கொண்டு செல்லப்படுகிறது.